ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
මේ සියලු කරුණු සැලකිල්ලට ගැනීමෙන් අනතුරුව
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற விசேட நிகழ்வின் போதே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டது.
Sri Lanka පොදු ජන පෙරමුණ විස්සයි විසි හතර ජනාධිපතිවරණය සඳහා Sri Lanka පොදු ජන පෙරමුණේ විජයග්‍රාහී ජනාධිපති අපේක්ෂකයා ලෙස ගරු නාමල් රාජපක්ෂ මැතිතුන්ව නම් කරන බව ගෞරවයෙන් ප්‍රකාශ කර සැලකර සිටිමි.
දැන් බාර දෙනවා නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට. නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට, අනාගත ජනාධිපතිතුමාට.
තීන්දුව ප්‍රකාශයට පත් කෙරෙන මොහොත
மேலும் இந்த நிகழ்வில் மஹிந்த ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் ஜெயந்த கொட்டகொட உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
පෙරමුණේ ආශිර්වාදය මැද.
ஜனாதிபதி வேட்பாளர் போட்டியிலிருந்து தம்மிக்க பெரேரா விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்ததை தொடர்ந்து பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ தெரிவு செய்யப்பட்டுள்ளார். எனினும் அந்த கட்சியின் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதேவேளை ரத்னபுரி, பொலனறுவை மற்றும் அம்பாறை உட்பட மேலும் சில மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் நேற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. கடந்த பொதுத் தேர்தலில் பாராளுமன்றத்திற்கு தெரிவான Sri Lanka பொதுஜன பெரமுன உட்பட ஒன்பது கட்சிகளை சேர்ந்த நூற்றி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை வெளிப்படையாக அறிவித்துள்ளனர். இந்த நூற்றி இரண்டு பேரில் எழுபது பேர் பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்களாவர். மேலும் தமிழ் மக்கள் விடுதலை முன்னணி, தேசிய காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன் வந்துள்ளனர். இதன் அடிப்படையில் இந்த கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதிமூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைக்கப்பெறும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிப்பதற்காக Sri Lanka சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு இன்றைய தினம் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் Sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர்.
கொள்கை அளவிலான இருபத்தி ஐந்து விடயங்கள் அடங்கலாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதேவேளை நாளைய தினம் கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் இருதரப்பும் கையெழுத்திட உள்ளது. மேலும் Sri Lanka சுதந்திர கட்சி மூன்று தரப்பாக பிரிந்து மூன்று வேட்பாளர்களுக்கு ஆதரவளிக்கிறது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபால ஆகியோரது தரப்பு முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளது. மறுபுறம் அமைச்சர்களான நிமால் சிறிபாலடி சில்வா, மஹிந்த அமரவீர ஆகியோர் தலைமையிலான குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளது. சுதந்திர கட்சியின் பெரும்பாலான குழு உறுப்பினர்கள் அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வா தலைமையிலான குழுவில் அங்கத்துவம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பிலேயே குறித்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரை எண்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரை நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.